பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நட்சத்திரங்களும் கிறிஸ்தவமும் அப்படின்ற தலைப்பில் நாம் சில செய்திகளை பார்க்கலாம். நட்சத்திரங்களுக்கும் கிறிஸ்தவங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதாவது இன்றைக்கு கிறிஸ்த இந்துக்களில் பன்னிரெண்டு ராசிகள், பன்னிரெண்டு நட்சத்திரங்கள், மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரங்கள்னு சொன்னாலும் மெயினானது பன்னிரெண்டு அந்த ராசிகள் நட்சத்திரங்கள்னு சொல்லி அதன் அந்த பேரில் அவங்க நிர்ணயிக்கிறாங்கன்னு வருது. இப்போ கிறிஸ்தவத்தில் நட்சத்திரத்துக்கும் நமக்கும் என்ன, கிறிஸ்தவத்துக்கும் நம்ம நட்சத்திரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சொன்னால், இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு சாஸ்திரிகளுக்கு கிழக்கில் தோன்றின நட்சத்திரமானது தேவனுக்கு அவர் அவர் எங்கே பிறந்திருக்கிறான்றத வானத்தில் வழிகாட்டி வந்தது அந்த நட்சத்திரம். இப்போ இயேசு கிறிஸ்து பிறக்க போறாரு, பெத்லகேம் என்னும் ஊரில் பிறக்க போறாரு. அதை தீர்க்க தரிசனம் மூலமாக ஏசாயா காலத்திலேயே தீர்க்க தரிசனம் உரைச்சிட்டாங்க. பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அந்த நூ தீர்க்க தரிசனம் வெளிப்பட்டது. ஆனால் அப்போது இந்த சாஸ்திரிகள் வந்து அதை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஒரு ராஜா பிறக்க போகிறாரு, யூத ராஜா ஒருத்தர் பிறக்க போகிறாரு அப்படின்னு சொன்ன உடனே அந்த இஸ்ரவேலை நாட்டை, இப்போ இஸ்ரவேலில் சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு இல்லையா, அதே ஆண்ட ரா அவருக்கு என்ன ஆச்சுன்னா, ஏரோது மன்னனுக்கு பயம் வந்துருச்சு. என்னடா யூதனுக்கு ராஜா பிறக்க போறாரா, யூத ராஜா பிறக்க போறாரா, அப்ப நம்ம எப்படி ஆட்சி செய்ய முடியும்னு சொல்லி அவரை கொலை செய்யும் விதமாய் அவன் மனசுல தீர்மானிக்கிறான். அந்த நேரம் இந்த சாஸ்திரிகள்லாம் என்ன பண்றாங்க, தேடி வந்து இந்த ராஜாக்களை பணிஞ்சிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து பார்த்தோம், கிழக்குல வந்து ஒரு நட்சத்திரம் தோன்றுச்சு, எங்களுக்கு வந்து இந்த மாதிரி தூதர்கள் சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்போ இவங்க சொல்கிறாங்க, அப்போ நீ போ, எங்கே இருக்கிறாருன்றதை பார்த்துட்டு வந்து எங்களுக்கு சொல்லு. ஏன்னா அப்படி சொல்லும்போது தான் அவரை கொலை செய்யும்படியா இவங்க போ புறப்பட்டு போகிறாங்க, சந்தோஷமாக புறப்பட்டு போகிறாங்க. அப்போது நட்சத்திரமானது என்ன பண்ணுகிறது, வானில் தோன்றின அந்த நட்சத்திரம் பெத்லகேம் ஊரில் இயேசு கிறிஸ்து பிறந்த அந்த இடத்துக்கு பக்கத்தில் வந்த உடனே அந்த நட்சத்திரம் இவர்களுக்கு வழிகாட்டி கொண்டே வந்த நட்சத்திரம் நின்று விட்டது. அப்போது எருசலேம்ல இருந்து அவங்களுக்கு வழிகாட்டி பெத்லகேமுக்கு கூட்டிகிட்டு வந்த நட்சத்திரம் பெத்லகேம்ல நின்றுச்சு. அப்போது இவங்க சந்தோஷத்துடனே அங்கே போய் தேவனை அந்த பிள்ளையை பார்த்து வெள்ளை போலம் அவங்ககிட்ட இருக்கிற காணிக்கையெல்லாம் கொடுத்து அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைய அதாவது இதை வணங்கிட்டு, இயேசு கிறிஸ்துவை வணங்கிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, திருப்பி ராஜாட்ட சொல்லணும் அப்படின்னு சொல்லி திரும்பி கிளம்பி வரும்போது கனவில் தூதர்கள், தேவ தூதர்கள் அவன் கனவுல தோன்றி சொல்கிறாங்க, நீ போகாத, திருப்பி வந்து நீ ராஜாட்ட போகாத, நீ உன்னோட இடத்துக்கு போயிரு, ஏன்னா ராஜா வந்து பிள்ளையை கொலை செய்யும்படி தேடுகிறான்னு உடனே இவங்க போயிடுறாங்க.
அப்போ போன உடனே ரெண்டு இவன் ராஜா யோசித்து பார்க்குறான், என்னடா வருவா வருவான்னு பார்த்தோம் இன்னும் அவங்கள வரலையே, அப்போ நம்மளை சாஸ்திரிகள் ஏமாத்திட்டாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறான், அப்போது அவங்க கண்ட நாள் அந்த நட்சத்திரத்தை எந்த நாள் பார்த்தாங்களோ அதுலேருந்து எப்படியும் குழந்தை ஒரு வருஷம் ஆகும் உண்டாகி பிறக்கிறதுக்கு, அதுக்கு முன்னாடியே இவங்க அதை கண்டுட்டாங்க. அதனால இவங்களும் தரிச்சிட்டாங்க, வேண்டவே வேண்டாம், அதில் ஒரு வருஷம் இதில் ஒரு வருஷம்னு வச்சுட்டு இரண்டு வருடங்களுக்கு முன்னாடி இருக்கிற எல்லா குழந்தைகளையும் ஆண் குழந்தைகளை கொன்று போட்டுரு அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையிடுறாரு. அங்கே ஒரே கூக்குரல் கூக்குரல் கேட்குது. அதை யோசேப்புக்கு தரிசனத்தில், யாரு யோசேப்பு? இயேசு கிறிஸ்துவின் தகப்பனாகிய யோசேப்புக்கு, தகப்பன்னா அவர் அந்த குழந்தைக்கு தகப்பன், தகப்பன் ஸ்தானத்துல இருக்கிறாரே ஒழிய அவர் அந்த குழந்தைக்கு தகப்பன் இல்லை, அவர் தான் தெய்வம், அதனால அவர் தகப்பன் கிடையாது. அவருக்கு கன்னிமரியின் வயிற்றுல அவர் பரிசுத்த ஆவினால உண்டானார். அப்போ அந்த எந்த தேவ தூதன் யோசேப்பை பார்த்து, நீ உன் மனைவியை தள்ளிவிட வேண்டாம், அவள் வயிற்றில் உண்டானது ஒரு பரிசுத்த ஆவியினால உண்டா உண்டாயிருக்கிறது அப்படின்னு சொல்லி நீ அந்த மனைவியை சேர்த்து கொள்ள ஐயப்படாத, அவளை சேர்த்து கொள்னு சொன்ன உடனே இவர் சேர்த்து கொள்றார். அதே தூதன் மீண்டுமாக வந்து சொல்றாரு, ஏரோது மன்னன் குழந்தைய வந்து ச கொல்வதற்காக அவன் நிற்கிறான், அதனால நீ இங்க இருந்து முதல்ல புறப்பட்டு எகிப்து தேசத்துக்கு போயிருன்றார். ஏன்னா எகிப்து தேசத்துல தேடி வரமாட்டாங்க இவங்க, அதனால நீ எகிப்து தேசத்துக்கு பிள்ளையை கூட்டிட்டு வேகமா போயிருந்தோடனே அவரு குழந்தைய குழந்தையும் ம அவரை அந்த கன்னிமரிய ம மனைவியும் கூப்பிட்டுக்கிட்டு கழுதை மேலே ஏற்றி எரிச எகிப்துக்கு போயிடுறாரு. அப்புறம் கொஞ்ச நாட்கள் ஆன உடனே இந்த ஏரோது மன்னன் இறந்துடுறாரு. அவர் இறந்த உடனே மறுபடியும் தூதன் வந்து ஏரோது மன்னன் இறந்துட்டாரு, இனிமேல் நீ வந்து நீ போ அப்படின்னு சொன்ன உடனே இவர் சரின்னு சொல்லி எகிப்துல இருந்து புறப்பட்டு மறுபடியும் இங்கே வர்றாரு. ஏன்னா ஆண்டவரோட ஊழியம் இங்கே தானே இருக்கு. அவர் ஜனங்களை தான் எகிப்துல இருந்து ஆண்டவர் நானூறு வருடங்களுக்கு இங்கே முன்னாடி இங்கே கூட்டிட்டு வந்துட்டார் இல்லையா அவரை ஜனங்களை. அதனால இவங்க திருப்பி இங்கே வந்துட்டாங்க இதுக்கு. ஆனால் அவருக்கு என்ன பயம்னா, அந்த ஏரோது மன்னனோட மகன் தான் இப்போ ஆட்சி செய்கிறான், அதனால பயந்துக்கிட்டு நாசரேத்து ஊருக்கு போயிடுறாரு. நாசரேத்து ஊரில் தான் இயேசு கிறிஸ்து வளர்றார். இப்போ நாசரேத்து ஊரான் அப்படின்ற அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும்படியாய் இயேசு கிறிஸ்து நாசரேத்து ஊர்ல சிறு குழந்தையாய் வளர்ந்து த தகப்பனோட அவரோட தச்சு தொழில் பண்றாரு. அது ஆரம்பம். இந்த நட்சத்திரத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் ஸ்டார் கட்டுறாங்க? எல்லா டிசம்பர் ஆன உடனே ஸ்டார் கட்டி தொங்க விடுறாங்க. எதுக்குன்னா நட்சத்திரம் ஒன்று வழிகாட்டியது, ஜீவ ஒளியாய் உலகத்திற்கு ஜீவ ஒளி வந்தது. ஜீவ ஒளினா என்னன்னா உலகத்தில் உள்ள மக்களினுடைய இருளை நீக்கி வெளிச்சம் தரும்படியாய் ஜீவ ஒளியானது உலகத்தில் பிறந்தது. அதுதான் நட்சத்திரம்.
இந்த நட்சத்திரம் தான் வழிகாட்டுனதுன்ற அந்த அடையாளத்துக்காய் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் அந்த டிசம்பர் மாதம் முழுவதிலும் அந்த கிறிஸ்மஸ் அதை கொண்டாடுற காலத்தில் அவங்கவுங்க வீட்டு வாசலில் ஒரு நட்சத்திரத்தை அவங்க போட்டிருப்பாங்க, அவங்க ஸ்டார் தொங்க விட்டுருப்பாங்க. இந்த ஸ்டாரினுடைய ரகசியம் இதுதான். இயேசு கிறிஸ்து பிறந்ததை சாஸ்திரிகளுக்கு அறிவித்து வழிகாட்டியது இந்த நட்சத்திரம். நாமும் இயேசு கிறிஸ்துவனுடைய வழியில போகணும் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்டார், அந்த ஜீவ ஒளியாகி அவரிடத்திலிருந்து அவரிடத்தில் நாம் வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இந்த நட்சத்திரமானது நமக்கு அறிவுறுத்துகிறது. இப்பொழுது நட்சத்திரத்தை கிறிஸ்தவத்துக்கும் நட்சத்திரத்துக்கும் இப்போ இந்துக்களில் கூட பன்னிரெண்டு வகையான ராசிகள் சொல்றாங்க. எப்படின்னா, இயேசு கிறிஸ்துவின் ஆதியில பிறந்த அந்த கிறிஸ்தவ ஜனங்களை, இஸ்ரவேல் தேசத்து ஜனங்களை தேவன் பன்னிரண்டு கோத்திரங்களாக பிரித்தார். ஆதியில பிறந்த கோத்திரம் பன்னிரண்டு கோத்திரங்களாக அவர் பிரித்தார். அந்த பன்னிரெண்டினுடைய அடையாளமாக பன்னிரண்டு ராசிகள் வச்சிருக்காங்களான்னு சொல்லி தெரியல. ஏன்னா சந்திரனிலமிருந்து அந்த ராசிகளை வைத்து தான் அவங்க கணக்கு பார்க்குறாங்கன்றது மாதிரி சொல்றாங்க. தேவன் நட்சத்திரங்களையும் சூரியனையும் சந்திரனையும் அவர் உருவாக்கினார். வெளிச்சத்தை வானத்தில் வைத்தார். அவர் ஜீவ ஒளியாக இந்த பூமிக்கு வந்தார். அதன் அடையாளமாக நட்சத்திரங்கள் கிறிஸ்தவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையில் முக்கியத்துவம் பெறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் கிறிஸ்துமஸை கொண்டாடுற இந்த நாளில் நம்ம எல்லாருமே அந்த நட்சத்திரத்துக்கும் கிறிஸ்தவத்துக்கும் என்ன சம்பந்தம்ன்றதை நாம் அறிந்து கொள்வது அவசியம் அல்லவா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.